Tiruvannamalai Arunachaleswarar கோயில் கோபுரம் முன்பு வணிக வளாகம் கட்டும் திட்டத்தை ஏன் மறுபரிசீலனை செய்யக்கூடாது என தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலின் கிழக்கு கோபுரம் முன்பு வணிக வளாகம் கட்ட அறநிலைத்துறை அனுமதி அளித்து பிறப்பிக்கப்பட்ட அரசாணையை ரத்து செய்ய கோரி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது வணிக வளாகம் ராஜகோபுரத்தின் பார்வையை தடுக்காது என்றும் கோயில் வளாகத்துக்கு வெளியில்தான் இந்த வணிக வளாகம் கட்டப்படுவதாகவும் அறநிலைத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனை மறுத்த மனுதாரர் திறந்த வெளியில் கட்டடம் கட்டினால் பக்தர்களுக்கு சிரமத்தை எதிர்கொள்வார் எனவும் கோபுரத்தின் முன்பு கட்டுமானம் மேற்கொள்வதன் மூலம் கோயில் அஸ்திவாரம் பாதிக்கும் அபாயம் உள்ளதாகவும் தெரிவித்தார். இதனை அடுத்து வணிக வளாகம் கட்டுமானம் தொடர்பான வரைபடங்களை பார்வையிட்ட நீதிபதிகள் ராஜகோபுரம் முன்பு வணிக வளாகம் கட்டும் திட்டத்தை ஏன் மறுபரிசீலனை செய்யக்கூடாது என்று கேள்வி எழுப்பி அதற்கு விளக்கம் அளிக்கும்படி அறநிலைத்துறைக்கு உத்தரவிட்டார்.